Praise the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 7 இறைவார்த்தை 32. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. துன்பங்களிலிருந்து எங்களை தூக்கி விடுபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எளியோரை வலியோரின் கையினின்று விடுவிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஏழைகளின் நீதிக்காக வழக்காடுபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. தனித்து இருப்போருக்கு உறைவிடமாய் இருப்பவரை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. விதவைகளின் காப்பாளரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வுக்கு அழைத்து செல்பவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளிப்பவரை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடம் அடைக்கலம் புகும் அனைவரையும் நீர் அணைப்பவரையே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளில் ஐயா நீர் கொடுத்த நிறைய வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் எங்களை வழிநடத்துகிற உமது மேலான கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி சுவாமி, ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் ஐயா அப்பா உம்முடைய இறை ஆசி ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் வந்து தங்க வேண்டும் அப்பா, நிலைத்திருக்க வேண்டும் அப்பா. அந்த சக்கேயு வீட்டுக்கு சென்று இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயும் அவர் குடும்பத்தாரை நீர் ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே, இதோ எங்கள் குடும்பத்தில் அப்பா நீர் நிலையாக வந்து தங்க வேண்டும் சுவாமி. நீங்கள் வந்த வீட்டில் தான் சந்தோஷம், நீங்கள் வந்த வீட்டில் தான் நிம்மதி, நீங்கள் வந்த வீட்டில் தான் அமைதி எங்களுக்கு கிடைக்கும் சுவாமி. அன்று கானா ஒரு திருமணத்தில் கூட ஆண்டவரே அந்த திருமண வீட்டுக்கு சென்றப்பா அந்த குறைவை நிறைவாக்கின தகப்பன் ஆண்டவரே, இதோ எங்களோடு இணைந்து ஜெபித்து ஆண்டவரே அப்பா உம்முடைய இறை ஆசிருக்காக காத்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுமான மேலும் இந்த வல்லமையுள்ள கரம், இந்த கிருபையுள்ள கரம், உங்களோட தயவுள்ள கரம் அப்பா இறங்கி வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நாளில் ஐயா ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறையாசி முழுமையாக கிடைக்கும் என்று சொன்னீங்களப்பா. இதோ உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால், முழுமையாக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே ஏழைகளுக்கு நாங்கள் தாராளமாய் கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. அப்பா நாங்கள் அப்படியாய் ஆண்டவரே, அப்பா நாங்கள் ஏழைகளுக்கு அப்பா எங்களால் முடிந்த அந்த உதவியை நாங்கள் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. மனம் இறங்குங்கப்பா. அப்படிப்பட்ட தாராளமான ஒரு உள்ளத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுங்க சுவாமி. திக்கற்றவர்களை அப்பா நீர் கைவிடாத தகப்பன் ஆண்டவரே. தேவன் தனிமையானவர்களுக்கு உறைவிடம் ஏற்படுத்தி கொடுக்கிறவரே, உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இந்த நாளையா தனிமையாக இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே கவலையோடு கண்ணீரோடு கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஐயா உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா ஆண்டவரே, இருப்பதை பகிர்ந்து வாழ்கிற தன்மையை நீர் எங்களுக்கு தாங்க சுவாமி. அப்பா ஆண்டவரே, பிறருக்கு உதவி செய்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உதவி வரும் கண்மலை நோக்கி நான் பார்க்கிறேன், எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எங்களுக்கு உதவி வரும். கால்கள் தள்ளாட விட மாட்டார், உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உன்னை காக்கிறார். பகலில் உன்னை கதிரவன் தாக்காது, இரவில் உன்னை நிலாவும் தீண்டாது. ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாக இருப்பார், அவன் உயிரையும் காத்திருவார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. ஆண்டவரே, இதோ எங்களுக்கிட்ட இருக்கிற ஆண்டவரே, அந்த அப்பா ஆண்டவரே, பண உதவியாக இருந்தாலும் சரியப்பா, ஜெப உதவியாக இருந்தாலும் சரியப்பா, அது உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி ஆண்டவரே, பிறருக்கு நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா ஏழைகளுக்கு நாங்கள் தாராளமாய் கொடுத்து உதவுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்படிப்பட்ட வரத்தை இந்த நாள் எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் கொடுக்கும் போது தான் ஆண்டவரே நாங்கள் பெறுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா அப்பா ஆண்டவருடைய இறக்கம் எங்களுக்கு வேணும்னா நாங்களும் ஏழைகளுக்கு இறங்குகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபித்து அப்பா அப்பா உம்முடைய இறை ஆசிரியருக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே முழுமையாக நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. அதற்கு நாங்கள் ஏழைகளுக்கு நாங்கள் தாராளமாய் கொடுத்து உதவுகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. இந்த நாளில் இல்லையா யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, என்னென்ன விண்ணப்பங்களோடு உம்முடைய பாதப்பட வந்து நிற்கிறார்களோ, எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியாய் இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை தரும்படியாக கூட ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.